அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் VM பக்தி சேனல். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. மிடில் கிளாஸ் பீப்புளான நமக்கு காலையிலிருந்து இரவு தூங்குற வரை நமக்கு தேவையானது பணம். பிள்ளைங்க படிப்புக்கு பணம் தேவை, திருமணம் செய்ய பணம் தேவை, அவங்கள மேற்படிப்பு படிக்க வைக்க, தொழில் செய்ய, வீடு கட்ட, இது எல்லாத்துக்குமே பணம் தான் தேவை. பணம் நம்ம தேவைக்கு அதிகமாக பணம் தேவைப்படும் பொழுது நம்மிடம் தேவையான பணம் இல்லாத காரணத்தால் தான் நாம் கடன் வாங்குகிறோம். நாம் ஆடம்பர செலவு செய்யவோ உல்லாசமாக வாழவோ கடன் வாங்குகிறோம். இஷ்டப்படாமல் தான் ஒவ்வொருத்தருமே நம் ஒரு கடமைக்காக கடன் வாங்கிட்டு இருக்கோம். எனவே நமக்கு தேவையான பண வரவு வருவதற்கும் கடன் பணம் எல்லாம் மடமடன்னு அடைஞ்சு போகிறதுக்கும் பணம் துள்ளிக்கிட்டு நம்மக்கிட்ட வர வைக்க ஒரு பீஜ மந்திரம் இருக்குது. இந்த பீஜ மந்திரம் பவிஷ்ய புராணத்தில் சொல்லப்பட்டிருக்கு. லலிதாம்பாள் கூறிய சமயபுரம் மாரியம்மன் கூறிய இந்த புனிதமான மந்திரத்தை யார் ஒருத்தவங்க உச்சாரணம் செய்ய செய்ய கங்கை நதி போல பிரவாகம் எடுத்து நம்மக்கிட்ட பணம் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மந்திரம் பிரபஞ்சத்துக்குரிய மந்திரம். இந்த மந்திரத்தை குலதெய்வத்தையே நினைச்சு பெரியவங்க முதல் சிறியவங்க வரை ஆண் பெண் என்ற எந்த வித்தியாச வேறுபாடும் இல்லாமல் யார் வேணாலும் இந்த மந்திரத்தை எப்போது வேணாலும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். பணம் வச்சிருக்கவங்க மேலும் நம்மக்கிட்ட பணம் வந்து சேரணும் அப்படின்னு பேராசைப்பட்டுக்கிட்டு இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்ய தேவையில்லை. உண்மையிலேயே நமக்கு அத்தியாவசியமான பணம் தேவைன்னா மட்டுமே இந்த மந்திரத்தை சொல்லி நாம் பலனடையலாம். கண்டிப்பாக நம்பிக்கையுடன் சொல்லி வர வர கண்கூடா பணம் நம்மக்கிட்ட வந்துக்கிட்டே இருக்கும், வந்தே தீரும். பரம ஏழையாக இருந்தால் கூட சமயபுரம் மாரியம்மனையும் லலிதாம்பாளையும் நினச்சிக்கிட்டு நமக்கு இந்த தேவையான பணத்தோட அமௌண்ட்டை சொல்லி பிரபஞ்சம் எனக்கு தரணும்னு சொல்லி 48 நாள் சொல்லி பாருங்க. உங்கள் வாழ்க்கை பாதையே மாறி செல்வ நிலைக்கு நீங்கள் உயர்த்தப்படுவீங்க. எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நம்மளோட கஷ்டமெல்லாம் இந்த மந்திரத்தை சொல்லி வர வர 21 நாட்கள்லேயே கஷ்டங்கள்லாம் மறையும். நம்மளோட வாழ்க்கை பாதையும் செல்வ நிலைக்கு உயர்த்தப்படும். முத்தாளம்மன், பரமேஸ்வரி, சமயபுரம் மாரியம்மன், அங்காளம்மன் சொல்லப்படுற அம்பாளுடைய இந்த மந்திரத்தை, பீஜ மந்திரத்தை ஒரு முக்கோண பிரயோகமாக சொல்லி வர கண்டிப்பாக நம்மளோட பண கஷ்டம் தீர்ந்துரும். தரித்திரங்கள்லாம் விலகி ஓடி ஒளிஞ்சிரும். பண வரவு பெருக ஆரம்பிக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்துலையும் செய்யலாம். இல்லை வேலைக்கு போகிறவங்க அப்படின்னா நம்மளால் முடிஞ்ச நேரத்துலையும் சொல்லலாம். நம்பிக்கை மட்டும்தான் தேவை. நம்பிக்கையோட இந்த மந்திரத்தை சொல்லி வாங்க, பணம் பெருகிக்கிட்டே வரும்.
மாரியம்மனை மனதில் நினச்சிக்கிட்டு ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் அப்படின்ற இந்த பீஜ மந்திரத்தை சொல்ல ஆரம்பிங்க. ஓம் ஸ்ரீம் க்ரீம் க்ளீம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வர வர 48 நாட்களில் நம்ம வாழ்க்கையில் பல மாற்றங்களை நம்ம கண்கூட பார்க்கலாம். தவறான முறையில் நான் பணத்தை செலவழிக்க மாட்டேம்மா, எனக்கு பணம் கொடுங்க, ஏழை எளியவங்களுக்கும் நான் உதவி செய்வேன், எனக்கு இப்போ இந்த பணம் உண்மையிலேயே தேவைப்படுது, உனக்கு தெரியாதது இல்லை, என்னுடைய தேவையை நிறைவேற்றுமா அப்படின்னு சொல்லி பிரபஞ்சகத்திட்ட பணம் கேட்கணும். நம்ம மனதார வேண்டிக்கிட்டு மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே வர வர நமக்கு பணம் வர ஆரம்பிக்கும். இதற்காக நம்ம தனியாக பூஜை, பிரசாதம், வழிபாடுன்னெலாம் செய்ய வேண்டியதில்லை. அம்பால மனதில் நினச்சிக்கிட்டு சும்மா இருக்கிற நேரத்துலலாம் மந்திரம் சொல்லி வர வர நம்ம பிள்ளைங்க படிப்புக்கு தேவையான பணமும், திருமணத்துக்கு தேவையான பணமும், நமது வீட்டுக்கு தேவையான பணமும் நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். யார் ஒருவர் அம்பாலை நினச்சிட்டு 48 நாள் சொல்லி வராங்களோ அவங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கும். இல்லை முடியாதவங்க 27 நாட்கள்னு சொல்லலாம். எந்த ஒரு மந்திரமுமே சாநித்தியம் அடையணும்னா 1,00,000 தடவை சொல்லணும். அதனால் நம்ம 1008 வாட்டி சொல்லியும் பலன் அடையலாம். முடியாதவங்க 108 வாட்டியும் சொல்லலாம். வேலை வாய்ப்புன்னு வெளியில் போயிட்டு வரவங்களா இருந்தால் 27 முறைன்னு கூட சொல்லலாம். நம்மளோட வசதிக்கு ஏற்ற மாதிரி நாம் சொல்லி சொல்லி அம்பாள்கிட்ட நம்மளுடைய தேவைகளை சொல்லி மந்திரத்தை உச்சாடனம் செய்வதன் மூலமாக பணம் கண்டிப்பாக நம்மக்கிட்ட வர ஆரம்பிக்கும். எல்லாருமே இந்த மந்திரத்தை சொல்லி பலனடைவீங்கன்னு நம்புகிறேன். வணக்கம்.